Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாள் கழித்து பின்னாடி பேக்ரவுண்ட் தெரியும், நம்ம வீட்டில் வந்துட்டு இந்த கிச்சன், அதுவும் என்னோட கிச்சனில் நான் சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். தச்சுக்கு இன்றைக்கி சாப்பாடு கொடுக்கணும். அவன் ஸ்கூல் போயிட்டான். ஸோ அவனுக்கு சாப்பாடு வந்துட்டு நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அடுப்பில் இருக்குது. பன் பன்னெண்டரைக்கு தான் அவனுக்கு லஞ்சா. இப்போ மணி பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தஞ்சு ஆகிட்டுருக்கு. ஸோ வந்துட்டு நான் அவனுக்கு சாப்பாடு செஞ்சிட்டு இருக்கிறேன். பேக்ரவுண்டில் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து அந்த வீட்டை வெக்கேட் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஜாமானாக எடுத்து எடுத்து மாற்றி மாற்றி வச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்துட்டு அவங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் டைமே இல்லை. ஸோ ரொம்ப பிஸியாக இருக்காங்க நைனா அம்மா எல்லாமே. ஏன்னா அந்த வீட்டில் அவ்வளோ பெரிய வீடு, நம்ம அம்மா வீடு தெரியும்ல, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த பெரிய வீட்டில் உள்ள எல்லா ஜாமானையும் எடுத்து வந்து இந்த குட்டி கோண்டு வீட்டில் வைக்கணும். ஸோ அதனால வந்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அங்கேருந்து இங்கே வெக்கேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து அடுக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் அதை எல்லாத்தையும் அம்மா அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து கட்டி கட்டி வச்சுருக்காங்க. அதனால தான் வீடே வந்துட்டு கச்ச கச்சேன்னு இருக்குது. ஸோ வந்து அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. எதனால அம்மா அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வராங்க, நான் ஏன் இங்கே சமைச்சிட்டு இருக்கேன், எல்லாமே நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் அப்புறம் சொல்கிறேன். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போ. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இங்கே சமைச்சிக்கிட்டு இருக்கோம். தட்சிக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்கணும். அம்மா வந்துட்டு பிஸியாக இருக்கிறாங்களா, அதனால தான் நம்ம இங்கே வந்து சமைச்சிட்டு இருக்கோம். சவுண்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் பேசுறது கேட்குமா என்னன்னு தெரியல. சும்மா அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக ரசம் வச்சு சாப்பாடு கொண்டு போய் வச்சுட்டு, அவன் வேற இத்தனை நாளாக ஸ்கூல் வேற போகாமல் இருக்கானா. ஸோ அங்கே போயிட்டு ஸ்கூலில் மேம் கிட்ட சொல்லணும், இது மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவனை அழைச்சிட்டு போகலை அப்படிலாம் சொல்லி அவனை விடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு குவார்டர்லி எக்ஸாம் மார்க் ஷீட்டும் இன்னும் நான் போய் அவங்க ஸ்கூல்லேருந்து பார்க்கவே இல்லை. அவங்க ஸ்கூல்லேருந்து வர சொல்லியிருந்தாங்க. நம்ம தான் இங்கே பிஸியாக இருந்தோமா, அதனால நம்ம அங்கே போகலை. ஸோ வந்துட்டு அது எல்லாத்தையுமே இன்னைக்கு முடிச்சுட்டு அந்த வீட்டுக்கு போக போகிறோம். அந்த வீட்டில் இன்னைக்கு வந்துட்டு வேற ஆள் குடி வர போகிறாங்க. இன்னும் வரல, நம்ம வீட்டை இன்னும் காலி பண்ணி கொடுக்கல. ஸோ அதுக்குள்ளது எல்லாத்தையும் அங்கே என்னன்னு பார்க்கணும், அது எல்லாமே பண்ணணும். சரி, நான் இவனுக்கு சாப்பாடு செஞ்சுட்டு நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். தச்சுக்கு இப்போ தான் ஸ்நாக்ஸும் லஞ்சும் போய் கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்துட்டு மார்க் லிஸ்ட்டு கொடுத்தாங்க, மார்க் ஷீட்டு அவனுக்கு. பாவம் பிள்ளை லீவு போட்டுட்டு இருக்கும் போதே வந்துட்டு அவனுக்கு எக்ஸாம் டயத்தில் தான் நமக்கு மேரேஜ் அப்படி இப்படின்னு நிறைய நாள் லீவு போட்டானா, அதனால அவனுக்கு நான் சரியாக சொல்லியுமே கொடுக்கல. ஒரு நிமிஷம், பிள்ளைக்கு அந்த டயத்தில் நான் எக்ஸாமுக்கு சொல்லியுமே கொடுக்கல. ஏன்னா வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாமே வந்துருந்தாங்க. அப்புறம் நானுமே அங்கே போயிட்டேன். அதனால இவனுக்கு சரியாக சொல்லி கொடுக்கவே முடியல. அவனுக்கு அவன் வந்து புக் எடுத்து உட்காரவே இல்லை. ரொம்ப நாளாச்சு அவன் புக் எடுத்து படிக்க உட்காந்தேவும். அதனால வந்துட்டு அப்படியே அலட்சியமாக விட்டுட்டோம். அதுக்கப்புறம் செகண்ட் யூனிட்டுமே வந்துட்டு கொஞ்ச நாள்லேயே வந்துருச்சு. இந்த எக்ஸாம் முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே வந்துருச்சு. அப்போ நான் அங்கே இருந்தேன், தச்சு இங்கே இருந்தான். ஸோ வந்துட்டு அந்த டைமும் என்னால் சரியாக சொல்லிக் கொடுக்க முடியல. அப்பயே ஈவினிங் ஈவினிங் வந்துட்டு நான் சொல்லி கொடுத்துட்டு தான் இருந்தேன். ஃபுல்லாக அப்பயுமே கொஞ்சம் நல்ல மார்க், அதாவது வந்துட்டு இங்கிலீஷில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி த்ரீ, தமிழ்லையும் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி த்ரீ, இவிஎஸில் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ், மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி த்ரீ, அப்புறம் டோட்டல் ஹண்ட்ரடுக்கு வந்து நைன்ட்டி ஃபோர் வாங்கியிருக்கிறான். ஃபஸ்ட் யூனிட்டில் சொல்கிறேன். ரேங்க்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்டில் டுவெல் டுவெல்த் ரேங்க் எடுத்திருக்கான். செகண்ட் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா ஈகாவா சாரி இங்கிலீஷில் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபோர், தமிழ்லையும் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபோர், இங்கிலீஷில் வந்து இவிஎஸில் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ், மேக்ஸில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி டூ எடுத்திருக்கிறான். பிள்ளை போன டைமோட ஒரு மார்க் கம்மியாக இருக்குது. டோட்டல் பார்த்தீங்கன்னா டொ ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி ஃபைவ் எடுத்திருக்கிறான். ரேங்க்கு பார்த்தீங்கன்னாக்கா டென்த் ரேங்க் எடுத்திருந்தான். இன்னுமே ஹார்ட் ஒர்க் தேவை அப்படின்னு சொல்லி மிஸ்ஸு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக ஸ்கூல் வரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நான் போய் சொல்லிட்டு தான் வந்தேன், இனிமேல் நான் ரெகுலராக அனுப்பி விட்டுறேன் மேடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பரவாயில்ல பிள்ளை இத்தனை நாள் லீவ் போட்டுமே வந்துட்டு நல்லா படிக்கிறான். நல்லா படிக்கிற பிள்ளை தான், நான் தான் கெடுத்து வச்சிருக்கிறேன் அவனை. இனிமேலாவது ஒழுங்காக லீவ் போடாமல் அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு சாப்பாடெல்லாம் கரெக்ட் டயத்துக்கு செஞ்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம்
ஒர்க்கு ஆடாம், கஷ்டப்பட்டு வேலை செய்யணுமா? என்னம்மா இது? இருபத்தி மூணுக்கு இருபத்தஞ்சி ஏ ஒன்றில் தானே எல்லாத்துலையும் பாஸ் ஆயிருக்கான்.
ஆ?
இன்னும் கதையா?
ஏன்?
என்ன கதையா?
நான் கூட பயந்து போயிட்டேன், புள்ள படிக்காமல் போயிட்டானோன்னு.
எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு.
எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டாக வந்திருக்கான். என்ன கதையா?
பிள்ளை படிக்கிற பாரு.
ஏ ஒன்று ஏ ஒன்று ஏ ஒன்று தான் எல்லாமே ஏ ஒன்று.
ஸ்கூலுக்கு போகலனாலும் எந்த அளவுக்கு பிள்ளை பேரன் படிக்கிறான் பாருங்க.
ஆ, இது போனது போன மாதம் அந்த பரீட்சை வரைக்கும் எழுதுனால அது.
ம் கல்யாணத்துக்கு முன்னாடி,
ஆ,
என் தங்க நல்லா படிக்கும்.
கல்யாணத்துக்கு அப்புறம்.
நல்லா தான் படிச்சிருக்கான். கிரேடு ஏ ஒன்று தான். இந்தா இன்னும் ஓனாக்கா
ம் ஒரு ஒரு மார்க் ரெண்டு மார்க் கம்மி.
ஆ
எல்லாமே சென்டர் தான் போட்டிருக்கான். என்ன ஒன்று ஒன்று இந்த இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு நாலு, இருபத்தஞ்சுக்கு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சுக்கு
ம்
ஆ, ஒரு மார்க்
இருபத்தி நாலு, ஒரு மார்க் ஒரு மார்க் தான்
அதான்
தள்ளி.
தமிழில்.
என் பிள்ளை நல்லா
அது எப்படி ஒரு மார்க்
ஆ,
படிச்சாதான் அது ஃபர்ஸ்ட் வாங்க அவன் தான்
போணுச்சு?
இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு.
வந்திருப்பான்.
நீங்கள் ஒழுங்காக பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டீங்க. பாதி நாள் லீவ் போட்டு ஊருக்கு போகிறேன் ஊருக்கு போகிறேன்னு கூப்பிட்டு போயிருங்க.
ம், என் தங்கம் நல்ல மார்க் வாங்கிருக்கான்ல.
தங்க பிள்ளை சூப்பராக மார்க் எடுத்திருக்கான் எல்லாத்துலேயும். என்ன கதையா?
அதாங்க பிள்ளைக்கு நல்ல மூளைங்க அவனுக்கு.
நல்லா படிக்கிறவன் தான். இவங்க லீவு போட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்கு.
நம்ம லீவை போட்டு
அந்த மூளை எங்கேருந்து வந்துச்சு? எல்லாம் என்கிட்ட இருந்து.
ஆ உன்கிட்ட இருந்து அவங்க தாத்தா இருந்து.
ஆ, அதான் ஊருக்கு போனால் உடனே பிள்ளைய கூட்டிகிட்டு போகணும், உடனே பிள்ளைய கூப்பிட்டு போகணும்.
இப்போ என்ன சொன்னான் பாத்தியா?
அவனை பார்க்கல, அவங்க மிஸ் தான் கொடுத்தாங்க.
சரி சரி. ஐயோ பிள்ளைய நின்று நின்று
நானூறுக்கு முந்நூற்றி அறுபது தான்.
டோட்டல் மார்க்கு இந்த கிரேடு அதில் வந்து ஒன்று ஒன்று போகும்.
பத்தலையா அவனுக்கு?
ம்
நூற்றுக்கு தொண்ணூற்றி ரெண்டு கணக்குலலாம் நூற்றுக்கு தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி அறுபது, நானூறுக்கு முந்நூற்றி அறுபது வந்திருக்கான்.
பிள்ளைய ஏழு நாளைக்கு ஸ்கூலுக்கே விட மாட்டோம், எனக்கே ஒரு நாளைக்கு போகிறான்.
இருந்தாலும் கொஞ்சம் இது பண்ணணும்.
ஆ லீவ் போடாமல் போயிருந்தானாக்கா.
இல்லை வாங்கியிருப்பான்.
எழுபது நாளைக்கு அட்டண்டன்ஸ் பாரு, ஐம்பத்தி மூணு நாள் தான் ஆகிருக்கு.
ஓயாம லீவை போட்டு அவனை பரீட்சைக்கே நம்ம விடல, கூட்டு போயிட்டோம்.
ம்
எழுபது நாளைக்கு ஐம்பத்தி மூணு நாள் போயிருக்கான் பிள்ளை.
ம்
அதுலேயும் பதிமூணு நாள், பதினேழு நாள் அதில் போயிருக்கு.
சரி சரி, நல்ல மார்க் தான் எடுத்திருக்கான். இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்க வைப்போம்.
இதான் எங்களோட ஸ்வீட் ஹோம். இந்த வீட்டுக்குள்ளே குட்டியோண்டு கீத்து வீடா, சின்னோண்டு வீடு, இவ்வளோ பெரிய வீடெலாம் கிடையாது, ரொம்ப குட்டியாக இருக்கும். அந்த வீட்டில் ஒரு ஹாலு ஒரு கிச்சன் மட்டும்தான். அப்புறம் கொல்லையில் நிறைய இடம் இருக்கும். அந்த மாதிரி ஆ கன் கன் அடிக்குது. அந்த மாதிரி இருந்த வீட்டை வந்துட்டு எங்கள் அம்மா, நைனா, எங்கள் அவ்வா எல்லாரும் சேர்ந்து, இந்த சாந்தா இவங்க எல்லாம் சேர்ந்து இவ்வளோ பெரிய மாளிகை வீட்டாக மாற்றிருந்தாங்க. இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு நம்ம வந்துட்டு இந்த வீட்டுக்கு பிரேக் கொடுக்க போகிறோம்.
இப்போ தான் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் காலி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு காலத்தில் இந்த இடத்துல ஒரு பானை எங்கள் அம்மா வச்சுருப்பாங்க. அது அந்த ரூமில் ஒரு ஒரு ஓரத்தில் ஒரு பானை இருக்கும். அந்த ரெண்டு இடத்துலையும் பானை இருக்கும். அந்த பானையில் பார்த்தீங்கன்னா வெறும் அப்போ உள்ள ஐநூறுரூவா நோட்டு, அவ்வளோ ஐநூறுரூவா நோட்டு இருக்கும். அப்படியே அந்த ஒரு மஞ்சள் ஒரு லைட் எல்லோ மாதிரி ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஐநூறுரூவா நோட்டு அப்படியே புளிஞ்சு புளிஞ்சு எங்கள் அம்மா இப்படி சீட்டு சீட்டுக்கு சீட்லாம் இப்போ நிறையா ஏலம் விடுவாங்களா, ரெண்டு மூணு சீட்டு ஒரே டயத்துலேயே பிடிச்சிருப்பாங்க. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இந்த சைடு போனாக்கா அவ்வளோ சீட்டு பணத்தை வாங்கி இப்படி கையில் இப்படி பிடிச்சி பிடிச்சி இப்படி புளிஞ்சு புளிஞ்சு உள்ளே உள்ளே போட்டிருப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ காசு இருக்குன்னே தெரியாது. அதுலேருந்து நான் கையை விட்டு எடுத்துகிட்டு போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நான் வந்துட்டு நிறையா செலவு பண்ணிகிட்டு இருப்பேன். அப்போ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் செலவு பண்ணால் கெத்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே ஐநூறுரூபா ஐநூறுரூபா, அதாவது எப்போ எப்போனா டென்த்து லெவன்த்தில் டென்த்து லெவன்த்து அந்த நைன்த்து டென்த்து லெவன்த்து மூணு வருஷமாக எடுத்து ஜாலியாக ஆட்டம் போட்டுக்கிட்டு நிறையா வந்துட்டு மேக்கப் ஐட்டம்ஸ் ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருக்குது என் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே. அங்கே போனாக்கா நூறுரூபா, அது என்ன பார்த்தா மட்டும் நூறுரூவா நூற்றி இருபது ரூபான்னு சொல்லுவோம். அதை கூட கம்மி பண்ணி எனக்கு கேட்டு வாங்கணும்னு தெரியாது. அப்போ அந்த டயத்தில் பார்த்தாக்கா சொன்ன சொன்ன ரேட்டுக்கு அப்படி அப்படியே வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்து என் தங்கச்சிக்கு எனக்கும் வாங்கிடுவேன். ஆனால் வாங்குறது எல்லாமே ரெண்டு ரெண்டு வாங்குவேன். ஆனால் அவளுக்கு கொடுக்க மாட்டேன். அவள் ஏதாவது என்னை வந்து திட்டிடுவா, இல்லைன்னா என்னை என்கிட்ட சண்டை போட்டு என்னை ஏதாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிடுவாளா, அதனால அவளுக்கு கொடுக்கவே மாட்டேன். ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் போகணுன்னாக்கா நான் கொடுக்கவே மாட்டேன். வாங்கி ஆனால் வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் அது பாவமாக பேசினா தான் கொடுப்பேன். இருந்தாலும் என் மனசு கேட்காதா, சரிண்டா வச்சுக்கோ, உனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன், இருந்தாலும் கொடுத்துட்டேன் அப்படிலாம் சொல்லி நான் அவள்கிட்ட சண்டைலாம் போட்டுட்டு இருப்பேன்னா, இப்போ அந்த வீட்டெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த பழைய ஞாபகங்கள் தான் வருது. எங்கள் அம்மா ஒரு டைம் கண்டுபிடிச்சிட்டாங்க நான் காசு திருடினதை பார்த்து. செம்ம அடி எனக்கு, அடி வெளுத்தெடுத்துறாங்க. அதுல எதுனா காசே திருடுறதில்ல. அதுக்கப்புறம் பார்த்தா சில்லற காசு எங்கே காணா போனாலும் என்கிட்ட கண்டுபிடிச்சிருவாங்க. சரி, அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாளில் வந்துட்டு இந்த காலேஜ் படிக்கிற டயத்தில் காயின் நிறையா சேர்த்து வைப்பேன். பெரிய டப்பா போட்டு அதில் நிறையா காயின், எங்கே காசு இருந்தாலும் திருடிக்குவேன். திருடிக்க மாட்டேன். இந்த வீட்டில் எந்த சில்லற காசு இருந்தாலுமே ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா இருந்துச்சுனாக்கா அப்படியே எடுத்துருவேன். அது காணா போயிடுச்சுனாலே தெரியும் எல்லாருக்கும் நான் தான் எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வேலைப்பாடுகள்லாம் நான் இந்த வீட்டில் பார்த்துருக்குறேன். ஜாலியாக நல்லா இருந்துச்சு. நம்ம கொல்லை கொல்லையில் பப்பாளி மரம், தென்னை மரம், ஃபஸ்ட்டு முருங்கை மரம்லாம் இருந்துச்சு. இப்போ முருங்கை மரத்தெல்லாம் காணும். நைனாவோட பெட் அனிமல் அணில், அது அணில்னு கூப்பிட்டா வரும். நைனா வந்து இட்லிலாம் அது கொடுப்பாங்க. அது இல்லைன்னா நைனாவை தொல்லை பண்ண தூங்கவே விடாது. வீச்சு வீச்சு வீச்சுன்னு கத்தும். ஒரு ரெண்டு அணில் இருக்கானுங்க. அவனுங்க அடங்காம அலைவானுங்க. விட்டா வீட்டுக்குள்ளேயே வந்து இட்லியை எடுத்துட்டு போயிடுவானுங்க போல. அந்த மாதிரி இட்லி எடுத்து சாப்பிடுங்க. செம்மையாக இருந்த வீடு. சரி, ஒரு மூணு வருஷம் தானே இருந்தாலும் ஜாலியாக இருக்கும். இங்கே இங்கே இருந்த சாமி ஃபோட்டோ எல்லாமே எடுத்து நம்ம அந்த வீட்டுக்கு வந்துடுச்சு. ஆனால் இந்த அவ்வா தாத்தா மட்டும் வர மாட்றாங்கப்பா, இந்த வீட்டை விட்டு கிளம்ப மாட்றாங்க. அப்பயும் நாங்கள் எங்கள் சாந்தா கிட்ட நான் சொன்னோம், இது மாதிரி இல்லை சாந்தா, இரு சாந்தா, ஒரு மூணு வருஷத்தை திருப்பி கொண்டு வந்து உன்னை இங்கேயே உட்கார வச்சிருந்தேன் வா அப்படிங்கிற வர மாட்றாங்க. இந்த வீடு ஏன்னா அவங்களோட உழைப்பு எவ்வளோ வருஷம், அவங்களால தான் இந்த இடமே வாங்கினது. அதனால இந்த இடத்த விட்டு அவங்க இந்த வா இந்த இடத்த வாங்கி வச்சுருந்தாங்க.
அவங்க தான் வாங்கி வச்சிருந்தது.
இதை வந்துட்டு மாளிகை ஆக்குனது இவங்க ரெண்டு பேர்.
அவங்க தான். சாத்தாவை எப்போ அழைச்சிட்டு போகிறதா இருக்கீங்க?
அதான் நாங்களும் பார்க்குறோம், முடியவே மாட்டேங்குது.
உடம்பு முழுங்குத சாந்தா மரம் எல்லாமே எடுத்தாச்சு.
எல்லா சாமி படமும் எல்லாம் எடுத்தாச்சு.
சாமி ரூம்லாம் சுத்தம் பண்ணி போயிட்டு,
ஆ ம்
அதான் இவங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து வர மாட்டுறாங்க.
ஆனால் சாந்தா படம் மட்டும் வெளியில் வருவனாங்குது. அப்படியே தான் இருக்கு.
ம்
அதை எடுக்கிறதுக்கு நேரமும் வர மாட்டேங்குது பார்த்தா.
கூட்டு வந்துடும். ஒரு மூணே வருஷத்துல திருப்பி கூட்டு வந்து உங்களை இங்கே உட்கார வச்சுருவோம் நாங்கள்.
அப்படிதான் சொல்லிட்டு இருக்கோம் நாங்களும். வா சாந்தா வா சாந்தான்னு எடுக்க முடிய மாட்டேது. ஆனா இன்னைக்கு எப்படி நாங்க தூக்கிட்டு போயிடுறதா?
இன்னைக்கு அழைச்சிட்டு போகிறது அழைச்சிட்டு போயிருந்தான்.
ஆமா, இந்த பயலை இந்த கீழே உள்ளதெல்லாம் பாத்தீங்க, அந்த பயலை பார்க்கல.
ஏன்னா இந்த வீடு அவருக்கு தானே, அதனால அவர் வர மாட்டுறாரு.
இது அவனோட சட்டை, அவன் பர்த்டேக்கா எதுக்கோ வாங்கினதுன்னு நினைக்கிறேன்.
இது குட்டி பொண்ணோட இல்லை, இவனோட இல்லை, கிட்டோட இல்லை, இவனோட தானா?
ஆஹா, இவனோட தான். இவனோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வாங்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம போய் அவங்க வீட்டில் பணம் வாங்குறதுக்காக போகிறோம். அம்மாலாம் முன்னாடி போயிட்டாங்க. நம்ம இப்போ போய் பணத்தை வாங்கிட்டு அக்ரிமெண்ட் என்னன்னு பார்த்துட்டு, ஐயோ சாத்தவே முடியலப்பா.
இப்படி கண்ட்ரோலாக வச்சுருக்கும் போதே ஏதாவது ஆயிடுது.
அம்மா தான் தாராள பிரபுவின் மறு உருவம். அங்கே இருக்கிற சோபா, அந்த இது பேர் என்னது, உட்காந்து உட்காருவோம்ல குஷன் வச்சு வச்சாரு. இது எல்லாத்தையும் ஃப்ரீயாக எடுத்துக்கோங்கக்கா, நீங்கள் எடுத்துகிட்டு போங்கக்கா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி தாராள பிரபுவாக கொடு. அவங்களே சொல்கிறாங்க, வேணா அம்மு வேணா எடுத்துகிட்டு போட்டோம் அப்படிங்கிறாங்க. இவங்களோட வேணாம் வேணாக்கா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி எப்படி தூக்கி கொடுக்குறாங்க பாருங்க. அப்படியே தாராள பிரபு எடுத்துக்கோ,
நான் அடுத்தவங்களுக்கு எதா இருந்தாலும் அடுத்தவங்க செய்யணும், அடுத்தவங்க அதான் நினைப்பேன். அதனால எல்லாத்தையும் எடுத்து போங்க.
சால பாருங்க, எடுத்துட்டு போங்க.
யாராருக்கு என்ன வேணும் எல்லாம் எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்கன்றுவேன்.
இந்த வீட்டில் உள்ள பாதி ஜாமான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க எடுத்துகிட்டு போங்கிறாங்க. ஏன்னா அந்த வீட்டில் போடுறதுக்கு இடம் இல்லைல்ல, அதனால எல்லாத்தையும் நீங்கள் அதை வச்சுக்கோங்க, நீங்கள் இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இவங்க உடனே என்ன செய்வாங்கன்னா, தச்சு ஸ்கூல் போயிட்டு வந்து மெடல் வாங்கிட்டு வந்திருக்கிறான், ஹேண்ட் ரைட்டிங்க்காக உள்ளது. ஏய் super Thachu, very good, super தச்சுமா. Ma'am என்ன சொன்னாங்க?
குட் பைன்னு சொன்னாங்க.
குட் பைன்னு சொன்னாங்களா?
ம்.
அகரம்லேருந்து பண்ணாங்க, அப்போ நடந்தது காம்படிஷன் நடந்துச்சு, அதில் பிள்ளை வின் பண்ணியிருக்கிறோம்.